என் உயிரான உயர்சாதி சத்திரியர் என சொந்தங்களே, நான் வந்து பார்த்தீங்கன்னா பணத்துக்காகத்தே ஜாதி இது பேசுகிறேன். பணம் சம்பாதிக்கணுங்கிறக்கோசரம் தான் நான் வந்து பார்த்தீங்கன்னா யூடியூப் சேனலெல்லாம் ஆரம்பித்து இந்த ஃபேஸ்புக் பேஜ்லலாம் வந்து பார்த்தீங்கன்னா ஜாதி ஜாதி நான் வந்து பார்த்தீங்கன்னா போடுறேன். அப்புறம் தீரன் சின்னமலை கவுண்டர் சிலை வைக்கணும்னு சொல்கிறது கூட நான் வந்து பார்த்தீங்கன்னா பணத்துக்காகத்தான் வைக்கிறேன்னு சொல்கிறேன். அப்படின்னெல்லாம் ஒரு சில கும்பல்கள் நம்ம மேலே வந்து பார்த்தீங்கன்னா பரப்பிட்டு வராங்க. அப்போ நான் கறியெல்லாம் சாப்பிடுவேன், செருப்பெல்லாம் போட்டுருப்பேன் அப்படின்னெல்லாம் பரப்பிட்டு வராங்க. சத்திரியர் என்ன சொந்தங்களே, நான் இதனால் வரைக்கும் நான் யாருக்கிட்டையுமே சொன்னதில்லை. நான் வந்து பார்த்தீங்கன்னா பணம் நான் சொல்ல போகிறப்பத்த, ஏன்னா நம்ம வந்து பார்த்திங்கன்னா எதுவுமே நம்ம சொல்லாமல் இருந்தோம்னா வைங்களேன், நமக்கான ஒரு இது தெரியாமையே போயிடுது. அதனால சொல்ல வேண்டியதாக இருக்குது. நீங்கள் சத்திரியர் என்ன சொந்தங்களே ஞாபகம் வச்சுங்க. நான் எவ்வளவோ நாங்கள் சிரமத்தில் இருந்தப்பவுமே ஒரு நாளைக்கு 1 லிட்டர் பால் நான் வந்து பார்த்திங்கன்னா பூனை குட்டிகளுக்குன்னு நான் வந்து பார்த்திங்கன்னா எங்கள் வீட்டில் வளர்கிற பூனை குட்டிகளுக்குன்னு நான் செலவு பண்ணுவேன். நான் முதல்ல கறி சாப்பிடும் போதாயிட்டு, இப்போ நான் கறி சாப்பிடாம இருக்கும் போதும் சரி, நான் வந்து பார்த்திங்கன்னா கறி சாப்பிடாம வந்து பார்த்திங்கன்னா அப்போ வந்து பார்த்திங்கன்னா கறி சாப்பிட்றதுக்கு கூட ஒரு காத்துக்கு காசு இருந்திருக்காது. ஆனால் அப்பவும் நான் வந்து பார்த்திங்கன்னா சில்லி வாங்கிட்டு வந்து எங்கள் வீட்டில் இருக்கிற பூனைகளுக்கு நான் கொடுப்பேன் முதல்ல. இப்போ நான் கறி சாப்பிட்றத நிறுத்தினால என்னோடய ஃப்ரெண்ட்ஸுகளை நான் வாங்கிட்டு வர சொல்லி நான் பூனை குட்டிகளுக்கு நான் போடுறேன். பால் அப்படித்தே நான் வந்து பார்த்திங்கன்னா எவ்வளவோ சிரமத்தில் இருக்கையில் ஏன் அதெல்லாம் நான் பூனை எனக்கு வளர்த்தோன்னு எனக்கு என்ன தலையெழுத்த சொல்லுங்கள் சத்திரியர் சொந்தங்களே. ரோட்டில் வந்து இத்தனோண்டு இத்தனோண்டு பூனை குட்டிகளாக இருக்குது. அது வந்து பார்த்திங்கன்னா நம்ம வீட்டுக்கிட்டே விட்டுருவாங்க. சரின்னு சொல்லி நம்ம வந்து பார்த்திங்கன்னா வளர்த்துவேன். அதை நான் ரோட்டில் இருக்கிற பூனை குட்டிகளை வளர்த்துவேன். அதை பார்த்துட்டு நிறைய பேர் நம்ம வீட்டில் விட்டுறாங்க. அது நான் எங்கேயுமே விடாமல் நம்ம காட்டில் வச்சு வளர்த்தி கிட்டத்தட்ட வந்து பார்த்திங்கன்னா அப்போவே நான் வந்து பார்த்திங்கன்னா 1500 ரூபாய்க்கு செலவு பண்ணுவேன் பாலுக்கு. நான் நீங்கள் நம்பளினாலுமே எனக்கு பால் ஊற்றுற முதல்ல ஊற்றுனவங்க கேட்டையும் நீங்கள் வந்து பாருங்கள், விசாரிச்சு எவ்வளோ பால் கடன் ஆகு, நான் எப்படியெல்லாம் நான் சிரமப்பட்டு நான் காசு தருவேன் அது எல்லாம் அப்படின்னு. அப்புறம் இப்போ நான் மாடு வாங்கினதுக்கப்புறம் சரி சொந்தங்களே, பால் கறவை மாடு வாங்கினதுக்கப்புறமே நான் வந்து பார்த்திங்கன்னா பூனைக்குட்டிகளுக்கு வந்து பார்த்திங்கன்னா 2 லிட்டர் பால் இப்போல்லாம் ஒரு நாளைக்கு வந்து 1.5 லிட்டர் பால் நான் ஊற்றுற பூனைகளுக்கு. நான் வந்து கணக்குங்கிறது நான் வந்து பார்த்திங்கன்னா பார்த்ததில்ல. நாய்க்குட்டியும் அப்படித்தே, பூனைக்குட்டி நாய்க்குட்டிகளுக்கெல்லாம் கணக்குங்கிறது நான் பார்த்ததில்ல. அதை விட முக்கியமானது சொந்தங்களே கேட்டுங்க, நம்மக்கிட்ட 4 மாடு இருக்குது. ஆனால் நான் வந்து சொசைட்டியில் ஊற்றுறதே ஒரு 7 லிட்ரு 6 லிட்ரு தான் ஊற்றுவேன் சொந்தங்களே. யோசிச்சு பாருங்கள், 4 மாடு இருக்கிறவங்க எத்தனை லிட்டர் பால் ஊற்றுவாங்கன்னு யோசிச்சு பாருங்கள். நான் கண்ணுக்குட்டிக்கு போகத்தான் நான் வந்து பால் எடுப்பேன். நான் கண்ணுக்குட்டிக்கு வந்து பார்த்திங்கன்னா ஒரு 50% கண்ணுக்குட்டி குடிச்சிட்டு மீதி 50% நான் வந்து பார்த்திங்கன்னா பாலே கறப்பேன்.
நீங்கள் வேணாலும் வந்து பாருங்கள், எத்தனை கடனில் ஓடிட்டு இருக்குது மாட்டுது அப்படிங்கிறது நீங்கள் பாருங்கள். எங்கள் அப்பாவோட சம்பளம், எங்கள் அம்மா வந்து பார்த்திங்கன்னா சம்பளம் வாங்கினாத்தே அந்த சம்பள காற்றுல தான் நான் வந்து பார்த்திங்கன்னா மாட்டுக்கு நான் செலவு பண்ணுறேன். யோசிச்சு பாருங்கள். ஏன் நான் வந்து பார்த்திங்கன்னா நான் காசு சம்பாதிக்கிறேன், நான் ஜாதி இதில் ஏமாற்றி நான் சம்பாதிக்கோன்னு நான் நினைக்கிறேன். சொந்தங்கள் வந்து பார்த்திங்கன்னா அவங்களால முடிஞ்சதை ஏதோ 500 1000 கொடுக்குறாங்க, நான் அப்படி நான் சம்பாதிக்கோன்னு நினைக்கிறேன். ஒரு மாதத்துக்கு எப்படி பார்த்தாலும் வந்து பார்த்திங்கன்னா 20,000 30,000க்கு வந்து பார்த்திங்கன்னா மாடே பால் கறக்குங்களே. நான் கண்ணுக்குட்டிக்கு நான் விடாமல் பால் கறந்தேன். அப்புறம் காலக்கண்ணு அப்படித்தேன், காலக்கண்ணு போட்டிருக்குது, அதுக்கு நான் வந்து பால் விடுறேன். அது எல்லாருமே சொன்னாங்க கறிக்கு வித்துரு வித்துருன்னு சொல்லிட்டு 7,000 ரூபாய்க்கு இப்போ கூட கேட்டாங்க. நான் வந்து கொடுக்குற பேச்சுக்கே இடமில்லை. யாரும் எங்கள் நம்ம காட்டுக்கட்ட வர வேண்டாம்னு நான் சொல்லிட்டேன். நான் அதை கோச்சாலையில் தான் நான் விடுவேன் கண்டிப்பாக. ஏன் நான் பண்ணுறேன் இதெல்லாம்? நான் வந்து பார்த்திங்கன்னா வேண்டாம் நான் வந்து பார்த்திங்கன்னா மற்றவங்களாட்ட நானும் வந்து பார்த்திங்கன்னா பாலையெல்லாம் பூரா வந்து பார்த்திங்கன்னா கறந்து ஊற்றிட்டு பூனைகளை வளர்த்தேன், பூனைகளை நான் விட்டு போட்டு கன்றுக்குட்டிகளெல்லாம் கறிக்கு விற்று போட்டு நான் உட்காந்துக்கலாமே. நான் உட்காந்துட்டு எவ்வளோ எனக்கு காசு கிடைக்குமே. நான் இந்த ஜாதி இது பேசாமையே எனக்கு இந்த 500 1000 நான் வந்து இது வேண்டாம் தான் எனக்கு என்ன தலையெழுத்தா? சொந்தங்களே, என் மேலே வந்து பார்த்திங்கன்னா அவர்தூறு பரப்புறவனுக்கிட்ட என்னை பற்றி தப்பாக சொல்கிறவனுக்கிட்ட எந்த ஒரு ஆதாரமும் இருக்காது. அவனுக்கு பண்ணுற கேப் மாதிரித்தானே மொல்ல மாதிரித்தானே சின்ன பசங்க சத்திரியர் மாணவர்கள்ட்டையெல்லாம் பணம் போடுங்கிறது அதையெல்லாம் நான் சொன்னேன்னா ஒரு நாள் போகாது. நீங்கள் எல்லாமே பார்க்கல, எல்லா ஊர்லேயும் நடக்கிறது. எனக்கு இன்னும் எவ்வளோ கடன் ஆனாலும் பரவாயில்ல, நான் ஃபார்ம்ஸை விட மாட்டேன். ஃபார்ம்ஸை பொறுத்த வரைக்கும் நம்மளுடைய பண்ணையை பொறுத்த வரைக்கும் பசுமாடு இது பொறுத்த வரைக்கும் கோசாலை மரத்தை செயல்பட்டுருக்குது. நாங்கள்லாம் நட்டத்தில் தான் நான் வாங்கிட்டு இருக்கிறேன். நீங்கள் வந்து கூட இந்த அதோட நான் யாருக்கிட்டையும் டொனேஷன் எல்லாம் நான் வந்து பார்த்திங்கன்னா இந்த மாட்டை வந்து பார்த்திங்கன்னா பார்த்துக்கிறேங்க, நான் இப்படி கன்றுக்குட்டியெல்லாம் வளர்த்துறேங்க, உங்களால் முடிஞ்ச காசு கொடுங்க அப்படின்னாலும் நான் கேட்டதே இல்லை. சொந்தங்களே, நான் வந்து பார்த்திங்கன்னா இப்படி வந்து பார்த்திங்கன்னா மாட்டை பார்த்துக்கிற காசு கொடுங்க, இல்லை கோழி பூனையை நான் இத்தனை வளர்த்துறேங்க, பூனைகளை பார்த்துக்கிற காசு கொடுங்க அப்படின்னாலும் நான் 10 பைசா கேட்டதில்லை சொந்தங்களே. இந்த தீரன் சின்னமலை கவுண்டர் செலவாக்கிறதே என்கிட்ட காசு இருந்தால் கண்டிப்பாக நான் வந்து யாருக்கிட்டையும் கேட்க போகிறதில்ல, நானே வச்சிருவேன். நம்ம வந்து பார்த்திங்கன்னா என்னை வந்து பரப்புறவங்க 1000 பேர் சொல்லிட்டு போகிறாங்க, நம்மளை பற்றி தெரியும், என் கூட இருக்கிறவங்களை பற்றி தெரியும். நம்ம வந்து கேட்டவங்க கூட சொன்னாங்க, நான் நம்ம கூட இருக்கிற பசங்க கூட சொன்னாங்க, நான் மட்டும் தான் இருக்கிறேன், நான் கறி சாப்பிடுங்க அப்படின்னு. அதெல்லாம் வாய்ப்பே இல்லை தம்பி. உண்மையாக இருந்துட்டோம், உண்மையாக இருக்கணும், இப்போ இருக்கவும் செய்வோம் எப்போவுமே. அப்படித்தான் நான் செயல்பட்டு வரேன். நான் எத்தனையோ நான் வந்து பார்த்திங்கன்னா கடன்லேயுமே எவ்வளவோ கஷ்டத்துலேயும் நான் எத்தனையோ பேருக்கு வந்து பார்த்திங்கன்னா என்னால் முடிஞ்ச நான் நம்ம உறவுகளுக்கு நான் வந்து கொடுக்கவும் செஞ்சுருக்கிறேன். நான் யாருக்கிட்டையும் நான் வந்து பார்த்திங்கன்னா சொல்லி காமிச்சது, யாருக்கிட்டையும் நான் இது பண்ணுறேன் அப்படின்னாலும் நான் சொன்னதே கிடையாது.
அவனுக்கு சொல்கிறானுங்க, அவனுக்கு சொல்லிட்டு அவனுக்கு புத்தி, அவனுக்கு ஜாதி புத்தியே அதுதான். நான் வந்து பார்த்தீங்கன்னா சொல்லி வந்து பார்த்தீங்கன்னா புரிய தேவையில்லை. என் கூட என்னைக்காச்சும் இந்த சமுதாய சத்திரியர் சமுதாய இன மக்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு உணர்வு வரும், இவன் உண்மையாக செயல்பட்டுட்டு வரா, இவங்க கூட நான் இருக்கணும் அப்படிங்கிற ஒரு உணர்வு வரும். அப்போ வந்து என் கூட வருவாங்க. இப்படி ஒருத்தர் உண்மையாக இருக்கிறாங்கிறது எல்லாருக்குமே தெரியுங்கிற நம்பிக்கை இருக்குது ஆண்டவனோட அருளால். நான் தெய்வத்தை நினச்சி தான் நான் இத்தனை வருஷம் நான் வந்து பார்த்தீங்கன்னா செயல்பட்டு வந்துட்டேன். எத்தனையோ கடன்கள், எத்தனையோ இது, எத்தனையோ சொந்த பந்தங்களால் எல்லாம் ஏமாற்றப்பட்டு நான் பட்ட அவமானங்கள் கேவலமெல்லாம் நான் யாருக்கிட்டையுமே வந்து பார்த்தீங்கன்னா சொல்லி மாளாது. ஆனால் ஜாதிங்கிற ஒரு இதுதே உண்மையாக இருக்குது அப்படிங்கிறதுக்காகத்தான் நான் ஜாதி இது பண்ணுறேன். உண்மையாக இருக்கிறாங்க, உணர்வுள்ளவங்க இருக்கிறாங்க. ஆனால் வந்து பார்த்திங்கன்னா சரியான ஒரு இது இல்லை, செயல்படுறதுக்கு வந்து பார்த்திங்கன்னா சரியான நபர் இல்லை. அதனால் நம்ம வந்து பார்த்திங்கன்னா பண்ணணும் அப்படிங்கிறதுக்காகத்தான் நான் செயல்பட்டு வரேன், ஒருங்கிணைச்சிட்டு வரேன். கண்டிப்பாக நான் வெற்றி அடைவேங்கிற நம்பிக்கை இருக்குது. நான் வெற்றி அடைவேன்னு நம்பிக்கையோடு இருக்கிறவங்க மட்டும் என் கூட வாங்க சொந்தங்களே. நீங்கள் வந்து பார்த்திங்கன்னா கண்டிப்பாக நம்ம ஜெயிப்போம். பின்னாடி பேசுகிறவனுங்க எவனை பற்றி நம்மளுக்கெல்லாம் கவலையே இல்லை.